வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம டெட் சீன்ற ஒரு சைக்கோ த்ரில்லர் படத்தை தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட ஒன்லைன் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் கடல் வழியா ஒரு ஐலாண்டுக்கு ட்ரிப்பு கிளம்பி போறாங்க. அந்த ஐலாண்டுக்கு போயிட்டு ரிட்டர்ன் கடல் வழியா வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஏற்பட்டு இவங்க நாலு பேருமே கடல்லே மாட்டிக்கிறாங்க. இவங்களை ரெஸ்கியூ பண்றதுக்கு அங்க ஒரு போட் வருது. அந்த போட்டே இவங்களுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய நரகமா மாற அதுல இருந்து இவங்க தப்பிச்சு ஊர் வந்து சேர்ந்தாங்களா இல்லையான்றத ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா சொன்ன படம் தான் இந்த டெட் சி. வாங்க இதை டீட்டெயிலிங்கா பார்த்தலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லேயே கடலோரமா இருக்க ஒரு அழகான டவுனை காட்டுறாங்க. அந்த டவுன்ல இருக்க ஒரு வீட்டுக்குள்ள ஒரு யங் லேடி தன்னுடைய தம்பிக்காக டிஃபன் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கா. இவ தான் அந்த படத்துடைய ஹீரோயின். இவளுடைய பேர் காயா. இவளுடைய அம்மா சமீபத்துல இறந்து போயிட்டாங்க. அவங்க அம்மா போனதுல இருந்து இந்த வீட்டை மொத்தமா டேக் கேர் பண்ணி பாத்துக்கிறதே இவ தான். இவளுடைய தம்பி ரொம்ப சின்ன பையன். கிட்டத்தட்ட இவளுடைய தம்பிக்கு இவ தான் அம்மா மாதிரி இருந்து பாத்துக்கிறா. நாளாவே டிப்ரெஷன்லயும் ஸ்ட்ரெஸ்லயும் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால இன்னைக்கு தன்னுடைய ஃப்ரெண்டு கூட வெளியில போறதா இவ பிளான் பண்ணிருக்கா. அதனால நேரா இப்ப தன்னுடைய அப்பா கிட்ட வந்து இன்னைக்கு நீங்க தான்ப்பா தம்பி பாத்துக்கணும், நான் என்னுடைய ஃப்ரெண்டு கூட வெளியில போயிட்டு வரேன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு போறா. உங்க அப்பாவும் ஒய்ஃப் போனதுல இருந்தே ஒரு மாதிரி எமோஷனலி பிரேக் ஆன பர்சனா தான் தெரியுறாரு. ஹீரோயினுக்கு இந்த ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்ல இருந்து வெளியேறணுன்றதுக்காக தான் தன்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டான டெசான்ற பொண்ணு போய் சந்திக்கிறா. இந்த பொண்ணு அவளுடைய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை ஹீரோயின் கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. அதுல ஒருத்தன் பேர் ஜாண்டர், இன்னொருத்தன் பேர் ஜூலியன். இவங்க ரெண்டு பேருமே கடல்ல இந்த ஜெட்ஸ்கி ரைடிங் இதெல்லாம் பண்ணக்கூடியவங்க. சோ இன்னைக்கு உங்களுடைய பிளான் என்னன்னா, இந்த கடற்கரையில இருந்து ஜெட்ஸ்கி எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருக்க தீவுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே ஸ்கூபா டைவிங் எல்லாம் பண்ணிட்டு வரலாம்னு தான் இவங்களுடைய பிளான். முதல்ல நம்ம ஹீரோயின் தயங்குறாங்க. ஏன்னா அந்த ரெண்டு பேருமே நம்ம ஹீரோயினுக்கு ஸ்ட்ரேஞ்சர்ஸ். சோ அவங்கள நம்பி நம்ம எப்படி அந்த தீவு வரைக்கும் போறதுன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனா இவளுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டான டெஸா இருக்கால, அவ வந்து ஹீரோனை கன்வின்ஸ் பண்றான். அவனுங்க ரெண்டு பேரும் நல்ல பசங்க தான், எந்த பிரச்சனையும் வராது, நம்ம போறோம், என்ஜாய் பண்றோம், ரிட்டர்ன் வீடு திரும்புறோம், அவ்வளவுதான், சிம்பிள் அப்படின்ற மாதிரி சொல்லி ஹீரோனை கன்வின்ஸ் பண்ணி ரெண்டு பேருமே லைஃப் ஜாக்கெட் எல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே போய் இவங்க நாலு பேருமே ரெண்டு ஜெட்ஸ்கில அந்த அழகான ஐலாண்டை நோக்கி சந்தோஷமான ஒரு பயணமா தொடருது. ஃபைனலா இவங்க அந்த ஐலாண்டையும் ரீச் ஆகுறாங்க. அந்த ஐலாண்டுக்கு போனதும் அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்ச நேரம் மனசு விட்டு பேசிட்டு கடலுக்குள்ள அப்படியே ஜாலியா ஸ்கூபா டைவிங் எல்லாம் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு அப்படியே அந்த டே ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்க. சரி ஓகே டைம் ஆயிடுச்சு ரிட்டர்ன் கிளம்பலாம்னு சொல்லிட்டு வந்த வழியிலே இவங்க நாலு பேரும் ஜெட்ஸ்கில புறப்பட்டு போயிட்டு இருக்க இந்த டிராவல் ரொம்ப கிரேசியா ஃபன்னா போய்கிட்டு இருக்கு. ஆனா திடீர்னு ஹீரோயின் ஃப்ரெண்டு போயிட்டு இருந்த அந்த ஜெட்ஸ்கி கண்ட்ரோலே இல்லாம கடலுக்குள்ள ஸ்லிப் ஆகி மொத்தமா இவங்க ரெண்டு பேரும் தூக்கி வீசி அடிச்சிடுது. கண்ட்ரோலை இழந்த அந்த ஜெட்ஸ்கி கடல்ல தத்தளிச்சிட்டு இருந்த ஜூலியன் மேல ஒரே மோது, அவ்வளவுதான், அவன் கடலுக்குள்ள போயிடுறான். அதோட அந்த ஜெட்ஸ்கி போயிட்டு இன்னொரு ஜெட்ஸ்கி மேல மோத அவங்க ரெண்டு பேரும் கடலுக்குள்ள தூக்கி வீசி அடிக்கப்படுறாங்க. ஹீரோயினும் அவளுடைய ஃப்ரெண்டு டெஸ்ஸா இவங்க ரெண்டு பேருமே லைஃப் ஜாக்கெட் போட்டதுனால தண்ணியில அப்படியே மிதந்துக்கிட்டே இவங்களை கூட்டிட்டு வந்த அந்த ரெண்டு பேரும் என்ன ஆனானுங்கன்னே தெரியல. ஒரு கட்டத்துல தலையில ரத்த காயத்தோட ஜாண்டரங்க தண்ணியில மிதந்துட்டு இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஜூலியன் என்ன ஆனானே தெரியல, அவன் கடலுக்குள்ள போயிட்டானா, உயிரோட இருக்கானா, செத்தானா, ஒண்ணுமே புரியல. இவங்க ஓட்டிட்டு வந்த அந்த ஜெட்ஸ்கியும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கடலுக்குள்ள மூழ்கிடுச்சு. அடுத்து என்ன பண்றதே தெரியாம இந்த ரெண்டு பொண்ணுங்களும் தண்ணியில தத்தளிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்போ தூரத்துல ஒரு ஃபிஷர் போட் வந்துட்டு இருக்கிறத பாக்குறாங்க. உடனே தண்ணியில தத்தளிச்சுட்டு இருக்க இந்த ரெண்டு பேரும் கத்துறாங்க, கதறாங்க, ப்ளீஸ் எங்களை வந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்ற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபுல் ஃபிஷர் போட்ல ஒரே ஒருத்தன் தான் இருக்கான். இவனுடைய பேர் ரே. இவன் இப்போ போட்டுக்குள்ள இருந்து பைனாகுலர் வழியா ரெண்டு பொண்ணுங்க தத்தளிச்சுக்கிட்டு இருக்க போட் எடுத்துட்டு நேரா போயிட்டு அவங்க மூணு பேருமே ரெஸ்கியூ பண்றான். அதுல அந்த ஜாண்டரனுக்கு முட்டில அடிபட்டு ரத்தம் கசிஞ்சிட்டு இருக்கு. இப்போ இவங்க மூணு பேரையும் ரெஸ்கியூ பண்ண ரே கிட்ட நம்ம ஹீரோயின் நாலு பேருமே ஜெட்ஸ்கில வந்துகிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஏற்பட்டு ஒரு வண்டியோட இன்னொரு வண்டி மோதி தண்ணியில விழுந்துட்டோம். எங்க கூட ஜூலியன் ஒருத்தன் தான் ஆக்சிடென்ட்ல என்ன ஆச்சுன்னே தெரியல, கடலுக்குள்ளே போயிட்டான். அவனுக்கும் ரத்தப்போக்கு அதிகமாயிட்டு இருக்கு. சோ ப்ளீஸ் சீக்கிரமா போட்டை நீங்க கரைக்கு திருப்புங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும் அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோயின் கேட்க சரி ஓகேன்னு சொல்லிட்டு இந்த ரேவும் போட்டுக்குள்ள வந்துடுறான். இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் ஃப்ரெண்டு டெசா இருக்கால, அவ இப்போ அங்க மயங்கி கிடக்கிற ஜாண்டருக்கு நான் உள்ள போய் தண்ணி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போட்குள்ள போறா. உள்ள போனவ ரொம்ப நேரம் ஆகியும் ஆளை காணோம். அவளை தேடிக்கிட்டு நம்ம ஹீரோனும் அந்த போட்குள்ள போனா உள்ள அவளுடைய ஃப்ரெண்டை காணோம். அதுக்கு மாறா அந்த போட் ஓனரான ரே மட்டும் தான் இருக்கான். அவன் கிட்ட போயிட்டு நல்ல வேளை நீங்க வந்து ரெஸ்கியூ பண்ணீங்க, நீங்க வரலன்னா எங்க நிலைமை என்ன ஆயிருக்கும், என்ன சுறாக்கு இரையா இருப்பீங்க, இந்த கடல் தண்ணி இருக்கே ரொம்ப மோசமானது, ஆபத்தானது, கவலைப்படாதீங்க, என் போட்டுக்கு வந்துட்டீங்களே, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி பேச்சு கொடுத்துக்கிட்டே அப்படியே இப்போ ஹீரோயின் முகத்துல கர்ச்சீஃபை வச்சு மயக்க மருந்து கொடுத்து ஆளை மயக்கி போட்டுட்டு அங்கிருந்து இந்த ரே வெளில வந்து பார்த்தா ஒரு பக்கம் ஜாண்டர் அவனுக்கு முட்டியில் அடிபட்டு ரத்த கசிவுனால அவன் ஒரு பக்கம் மயக்கத்துல இருக்கான். சுத்தி முத்தி பாக்குறான், எந்த ஒரு ஈ காக்காவும் இல்ல. இவன் இவங்களுக்கு என்ன பண்ணாலும் கேட்கறதுக்கு ஒரு நாதியும் கிடையாது. பாவம் அந்த மூணு பேரும் தண்ணில இருந்து தப்பிச்சு இப்படி ஒரு சைக்கோ கிட்ட இருந்து வந்து மாட்டிருக்காங்க. இந்த சைக்கோ இப்போ போட்டை இப்போ வேகமா செலுத்திட்டு எங்கேயோ போய்கிட்டு இருக்கான். இப்போ அப்படி அந்த போட்டோடைய பேஸ்மெண்ட் கடியில நம்ம ஹீரோயின் மயக்கத்துல இருந்து கண்முழிச்சு பாக்குறாங்க. இவங்க இருக்க அதே பேஸ்மெண்ட்ல தான் இவருடைய ஃப்ரெண்டான டெசாவும் மயக்கத்துல இருக்கா. ரெண்டு பேருமே மயக்கத்துல இருந்து கண்முழிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரையுமே சைக்கோ இந்த போட்டுடைய பேஸ்மெண்ட்ல வச்சு லாக் பண்ணிருக்கான். இங்க இருந்து தப்பிக்கிறது ஏதாவது வழி இருக்குமான்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி பாக்குறாங்க. ஆனா எல்லா டோர்ஸும் லாக் ஆயிருக்கு. ஒரு பக்கம் டெசா நம்ம வந்து நல்லா மாட்டிக்கிட்டோம்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி இந்த சைக்கோ கிட்ட யாரோ மாட்டிருந்திருக்காங்க. அவங்க அங்க ஹெல்ப்னு கிறுக்கி வச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இவ பயங்கரமா ஃபீல் பண்றா. போச்சு, ஏதோ ஒரு மோசமான சைக்கோ கிட்ட இருந்து வந்து மாட்டிக்கிட்டோம், நம்ம வாழ்க்கையே போச்சுன்ற மாதிரி ரெண்டு பேருமே பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்க திடீர்னு இவங்க அடைச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த பேஸ்மெண்ட் டோரை இந்த ரே ஓபன் பண்ணி இவங்களுக்கான ஃபுட் பாக்ஸை அப்படியே கயிறு வழியா இறக்குறான். ஹீரோன் உடனே கீழே இருந்து அவனை பார்த்து உனக்கு என்ன வேணும், எங்களை எதுக்கு பிடிச்சி வச்சிருக்க, எனக்கு ஒரு தம்பி இருக்கான், அப்போலனா அவன் ரொம்ப கஷ்டப்படுவான், ப்ளீஸ் எங்களை விட்டுடுன்ற மாதிரி ஹீரோன் கெஞ்சிக்கிட்டு இருக்கா. ஆனா அவன் நான் சொல்ற பேச்சு நீங்க கேட்கல, உங்களுக்கு சோறு தண்ணி கூட எதுவும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு கீழே இவங்களுக்கு இறக்குன அந்த சாப்பாடு பாக்ஸையும் மேலே ஏத்திட்டு திரும்ப டோரை க்ளோஸ் பண்ணிடுறான். பாவம் கீழே இருக்க ஹீரோயின் ஃப்ரெண்டு டெசா அவளுக்கு ஆக்சிடென்ட்ல வயித்துல ஏதோ பயங்கரமா டேமேஜ் ஆயிருக்கு போல. அவ ஒரு பக்கம் வழியில துடிச்சுக்கிட்டே நம்ம ஹீரோனை பார்த்து எல்லாம் என்னாலதான், நான் உன்னை கூட்டே வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனா மேல இந்த சைக்கோ மீனை பிடிச்சி கட் பண்ணி அதை அழகா வறுத்து சாப்பிட்டுக்கிட்டு ஏதோ ஒரு பிளானோட இருக்கான்னு மட்டும் நல்லா தெரியுது. இப்ப பேஸ்மெண்ட்ல இருக்க இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் பக்கத்துல ஏதோ போட் வர சத்தம் கேக்குது. எஸ், உண்மையிலே பக்கத்திலே ஒரு போட் இந்த ரேவோடைய போட்டு நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அந்த போட்ல இருந்து சின்ன ரெஸ்கியூ போட் இருக்குல்ல, அது வழியா ஒரு வயசான பெரியவர் அவரு நேரா அந்த ரேவோடைய போட்டுக்கு கையில ஒரு பொட்டியோட அந்த போட்டுக்குள்ள வராப்புல. ஆக்சுவலா இவரை போன் பண்ணி வரவழைச்சதே இந்த சைக்கோ ரே தான். இவர் இப்போ இவனுடைய போட்டுக்கு வந்ததும் முதல்ல அங்க முட்டியில அடிபட்டு நிறைய ரத்த போக்குல மயங்கி கிடக்குற ஜாண்டரை பாக்குறாரு. அதுக்கப்புறம் பேஸ்மெண்ட்ல இவன் பிடிச்சி வச்சிருக்க இந்த ரெண்டு பொண்ணுங்க அவங்களையும் செக் பண்றதுக்காக அப்படியே கீழே இறங்கி ரெண்டு பேரும் கீழே வந்ததும் பாவம் இந்த ரெண்டு பொண்ணுங்களும் பயந்துகிட்டு ஒரு ஓரமா உட்காந்துக்கிட்டு இருக்க கீழே இறங்கி இருக்க இந்த டாக்டர் ஒன்னும் பயப்படாதமா, அவங்களை செக் பண்ண தான் வந்திருக்காங்க. உங்க ரெண்டு பேர்ல யாருக்கு ஆக்சிடென்ட்ல அடிபட்டிருக்குன்ற மாதிரி கேட்க டெசாக்கு தான் வயித்துல அடிபட்டிருக்கு. உடனே அவளை வந்து செக் பண்ணி பாக்குறாரு. ஓகே ஒன்னும் பிரச்சனை இல்ல, நடந்த ஆக்சிடென்ட்ல தான் ஏதோ ஒரு பக்கம் தசைப்பிடிப்பு ஏற்பட்டிருக்கு, ஒன்னும் இல்ல சரி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் இந்த டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. பக்கம் நம்ம ஹீரோயின் இந்த ரேவையே முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இந்த வந்த டாக்டர் இருக்கான்ல அவனே இந்த ரேவோடைய ஆள் தான் போல இருக்கு. அடுத்த சீன்லயே இந்த டாக்டர் கிட்ட இந்த சைக்கோ ரே பேரம் பேசிக்கிட்டு இருக்கான். ஆக்சுவலா இந்த மூணு பேருக்கு ஒரு வேலை பேசி அந்த டாக்டருக்கு இவன் வித்துக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பேஸ்மெண்ட்ல இருக்க இந்த ரெண்டு பொண்ணுங்களும் கேட்டு ரொம்ப பயந்து போயிருக்காங்க. அவ்வளவுதான் முடிஞ்சு நம்ம வாழ்க்கை, நம்மளை சுத்தி ஏதோ சதி நடக்குதுன்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் பயந்துகிட்டு இருக்க இவங்க ரெண்டு பேர் பயந்தது போலவே மேல அந்த சைக்கோ வரவழைச்சிருக்க அந்த டாக்டர் இருக்கான்ல, அவன் ஒரு ஃபுல் செட்டப்போட வந்திருக்கான். என்னடா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு பார்த்தா அங்க ஆல்ரெடி முட்டில அடிபட்டு அதிக ரத்தப்போக்குல மயக்கத்துல இருக்கான ஜாண்டர். அவனை ஒரு இடத்துல படுக்க வச்சு அவன் மூக்குல கேஸ் ஏத்தி அவனை டோட்டலா செயலிழக்க வச்சு அவன் உடம்புல மார்க் பண்ணிட்டு மொத்தமா அவன் உடம்பே அப்படியே டைசெக்ட் பண்ணி பாடியில இருக்க லைவ் ஆர்கன்ஸை எடுக்கிறதுக்காக இந்த ஆள் ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்கான். ஆக்சுவலா இவனுங்க ஆர்கன் திருடர்கள் போல இந்த சத்தம் இவங்க பண்ணிட்டு இருக்குது. இது எல்லாம் பேஸ்மெண்ட்ல இருக்க இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் கேட்டு கத்துறாங்க, கதறாங்க, ஒரு பிரயோஜனமும் இல்ல. ஜாண்டர் ஒரு பக்கம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கிட்டு இருக்கான். அப்படியே கேர்ள் ஃப்ரெண்ட் டெசா அப்பா அவ்வளவுதான் பயங்கர வீக் ஆகி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்க. ஹீரோயின் காயா இருக்கால, அவ பேஸ்மெண்ட்ல இருக்க ஒரு சின்ன கம்பி யூஸ் பண்ணி இங்க இருக்க அந்த பேஸ்மெண்ட் சீலிங்ல ஒரு டோர் இருக்கு, அந்த டோரை ஓபன் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. அதுக்குள்ளவே இந்த பக்கம் ஆபரேஷன்லாம் முடிஞ்சு இவனுங்க ஆர்கன் எடுத்துட்டு ஜாண்டர் இறந்து போனதும் அவனை சுத்தி அப்படியே பேக் பண்ணி கடலுக்குள்ள போட்டுறானுங்க. இப்ப அடுத்ததா பேஸ்மெண்ட்ல இருக்க இந்த ரெண்டு பொண்ணுங்கள்ல யாரோ ஒருத்தர் மேல தூக்கிட்டு போயிட்டு அதே சம்பவம் பண்ண போறானுங்க. சோ அதுக்காக இவனுங்க ரெண்டு பேரும் திரும்பவும் இந்த பொண்ணுங்க இருக்கக்கூடிய பேஸ்மெண்ட்குள்ள இறங்குறாங்க. இவனுங்க தூக்கிட்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே இப்ப இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. மாதிரி பயத்தோட உச்சத்துல ஒரு ஓரம் உட்காந்துட்டு இருக்கும்போது அடுத்ததான் இந்த டாக்டர் செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய பொண்ணு நம்ம ஹீரோயின் ஃப்ரெண்டான டெசா, அவளை வலுக்கட்டாயமா அந்த பேஸ்மெண்ட்ல இருந்து தூக்கிட்டு போறாங்க. நம்ம ஹீரோயின் எதிர்த்து நின்று தடுக்க பாக்குறா. ஆனா அந்த சைக்கோ நம்ம ஹீரோனை அடிச்சு போட்டு டெசா பொண்ணை மேல தூக்கிட்டு போயிட்டு உயிரோட உடம்புல இருக்க ஆர்கன் எடுக்கிறதுக்காக தூக்கிட்டு போயிடறானுங்க. பேஸ்மெண்ட்ல மாட்டிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் லாஸ்ட் மினிட் வரைக்கும் போராடி ஆகணுன்ற ஒரு போராட்டம் குணம் கொண்ட பொண்ணா இருக்கா. அதனால என்ன ஆனாலும் சரி இவனுங்க கிட்ட இங்க சாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த சின்ன கம்பி யூஸ் பண்ணி அந்த சீலிங்ல இருக்க டோரை ஓபன் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்படியே ராத்திரி ஆகுது. ரெண்டு சைக்கோங்களும் அந்த பொண்ணை ஆப்ரேட் பண்றதுக்கான எல்லா செட்டப்பும் ஆல்ரெடி பண்ணி வச்சிருக்கானுங்க. இந்த பக்கம் பேஸ்மெண்ட்ல தொடர் முயற்சியால நம்ம ஹீரோயின் கஷ்டப்பட்டு அந்த சீலிங் டோரை ஓபன் பண்ணி அப்படியே ஒரு வழியா மேலே ஏறி வந்துடுறா. இந்த பக்கம் ஹீரோயின் ஃப்ரெண்டு டெசாவை வலுக்கட்டாயமா கை கால்லாம் கட்டி இந்த ரே அலேக்கா தூக்கிட்டு வந்து டாக்டர் கிட்ட ஆபரேஷன் பண்ணி பாடியில இருக்க ஆர்கன் எடுக்கிறதுக்காக ஒப்படைச்சிட்டு போயிடுறான். டாக்டரும் இந்த பொண்ணை அழுத்தி பிடிச்சி லாக் பண்ணி ஆப்ரேட் பண்றதுக்கான எல்லா வேலைகளும் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த பக்கம் மேலே தப்பிச்சு வந்த நம்ம ஹீரோயின் இருக்காங்களே, அவங்க நேரா அந்த சைக்கோவுடைய ரூம்குள்ள போயிட்டு வாக்கி டாக்கி மூலியமா இவங்களை ரெஸ்கியூ பண்றதுக்கு ஹெல்ப் ஹெல்ப்னு கேட்டுட்டு இருக்கா. ஆனா எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்ல, ஒழுங்கான சேனல்ல கனெக்டே ஆகல. அந்த சமயம்னு பார்த்து இவ இருக்க அந்த அறையை நோக்கி யாரோ வர சத்தம் கேக்குது. உடனே இவ அப்படியே பதுங்கினபடியே அங்கிருந்து அப்படியே கீழே இன்ஜின் ரூமுக்கு போறதுக்கான வழி இருக்கு, அது வழியா அப்படியே கீழே இறங்கி போய் ஒளிஞ்சுக்கிறா. அண்ட் மேல இந்த சைக்கோ ரே அவன் தான் இப்போ உள்ள வந்திருக்கான். ஜஸ்ட் மிஸ் இவன் கண்ணில் ஹீரோயின் மாட்டிட்டு இருப்பாங்க. ஆனா ஹீரோயின் இப்போ அந்த இன்ஜின் ரூம்ல இருந்து பார்த்துட்டு இருக்கும்போது அதோடைய பேக் டோர் வழியா பின்னாடி இந்த டாக்டர் ஃப்ரெண்டு டெசா அவளை ஃபுல்லா லாக் பண்ணி அவளுக்கும் அந்த மயக்க கேஸை கொடுத்து ஆபரேஷன் பண்ணி ஆர்கன்ஸ் எடுக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கான். இதை இந்த அறைக்குள்ள இருந்து பார்த்த நம்ம ஹீரோயின் டப்புன்னு அங்க இருக்கக்கூடிய ஒரு வெப்பனை எடுத்துக்கிட்டு அந்த டாக்டர் முன்னாடி போயிட்டு ஒழுங்கு மரியாதை என் ஃப்ரெண்டை விட்டுடுன்ற மாதிரி இவ கையில வெப்பனோட நிக்கிறா. ஆனா இந்த பெருசு ரொம்ப நக்கலா பார்க்க பச்சை புள்ள மாதிரி இருக்க, நீ என்ன சுட்டுடுவியா அப்படின்ற மாதிரி நக்கலோட முன்னாடி வர டப்புன்னு ட்ரிகர் எடுத்த டாக்டர் நெஞ்சிலே போய் அம்பு சொருவிக்குது. என்னையே குத்திட்டியான்ட்டு ஹீரோனை கழுத்து போட்டு ஹீரோனை கழுத்து பிடிச்சி நெரிச்சிட்டு இருக்கும்போது இங்க பக்கத்துல படுத்திருந்த டெசா டப்புன்னு அங்க ஆபரேஷன் பண்றதுக்காக வச்சிருக்கக்கூடிய கத்தியாலே பெருசோட கழுத்துல ஒரே சொருவு. அவ்வளவுதான், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த டாக்டரை போட்டு தள்ளிட்டு அங்க வந்து தப்பிச்சிடறாங்க. இந்த சத்தத்தெல்லாம் கேட்டுட்டு இந்த சைக்கோ ரே வந்து பாக்குறான். அங்க டாக்டர் செத்து பாடியா கிடக்குறான். அவனை போட்டு தள்ளிட்டு போன இந்த ரெண்டு பொண்ணுங்களையும் ஆளை காணோம். எங்க போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி பாக்குறான். போட் பக்கத்துலயே இந்த டாக்டர் வந்தான் பாத்தீங்களா, ஒரு ஏர் பலூன் போட், அதுவும் அங்கதான் இருக்கு. ஸோ அது வழியாவும் அந்த பொண்ணுங்க தப்பிச்சு போல. நான் அதை இந்த ரெண்டு பொண்ணுங்க யூஸ் பண்ணிட கூடாதுன்னு சொல்லிட்டு ஷார்ப்பான கோடாறு மாதிரியான வெப்பனால ஏர் பலூன் போட்டையும் குத்தி கிழிச்சு டேமேஜ் பண்ணிடுறான். அதை தொடர்ந்து இந்த ரெண்டு பொண்ணுங்க எங்க போயிருக்குன்னு சொல்லிட்டு இந்த சைக்கோ அப்படியே டார்ச்சர் அடிச்சு கடல் வழியா பார்த்துட்டு இருக்கும்போது இந்த போட்ல இருந்து தப்பிச்சு இந்த ரெண்டு பொண்ணுங்களும் கடல்ல குதிச்சிச்சு போல. ரெண்டு பேரும் அப்படியே ஸ்விம் பண்ணிக்கிட்டே இந்த பெருசு ஒரு பெரிய போட் எடுத்துட்டு வந்தால அதை போய் ரீச் ஆயிட்டா இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடலாம்னு சொல்லிட்டு அந்த பிளான்ல தான் இவங்க ரெண்டு பேரும் தண்ணியில நீந்திட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் தப்பிச்ச விஷயம் இந்த போட்ல இருக்க சைக்கோ ரேக் தெரிஞ்சு போச்சு. உடனே அவன் லைட்ஸ் எல்லாம் ஆன் பண்ணிட்டு இவங்களை போய் பிடிக்கிறதுக்காக இவனுடைய போட்டை ஃபுல் வேகத்துல போய் ஆன் பண்றான். ஆனா ஒர்க் ஆகல. என்னடான்னு பார்த்தா ஹீரோயின் போறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய வேலையை பார்த்துட்டு போயிருக்காங்க. இன்ஜின்ல ஒரு ஒயரை கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால இப்போதைக்கு இந்த போட் ஸ்டார்ட் ஆக போறதே கிடையாது. இந்த பக்கம் தண்ணியில தத்தளிச்சிட்டு இருக்க இந்த ரெண்டு பொண்ணுங்கள்ல டெசா இருக்கால, அவளால ஒரு கட்டத்துக்கு மேல நீந்தவே முடியல. ஏன்னா ஆல்ரெடி ஆக்சிடென்ட்ல வயித்துல அடிபட்டதுனால இவளால சரியா நீந்த முடியல. அவ நம்ம ஹீரோயின் கிட்ட, இங்க பாருக்காயா, நீ என்னால தேவையில்லாம மாட்டிக்காத, எல்லாமே என்னுடைய ஃபால்ட், நான் உன்னை இங்க கூட்டு வந்துருக்க கூடாது, நான் கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்கேன், நான் தேவையில்லாம உனக்கு ஒரு பேர்டனா இருக்கேன், ஸோ ப்ளீஸ் என்னை இங்க இப்படியே விட்டுட்டு நீ எப்படியாச்சும் இங்க இருந்து தப்பிச்சு போ அப்படின்ற மாதிரிலாம் இவன் நடுக்கடல தத்தளிச்சுக்கிட்டே ஒரு மாதிரி எமோஷன்ல சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனா நம்ம ஹீரோனுக்கு ஃப்ரெண்ட் இப்படி தண்ணியில விட்டு போக மனசே வரல. இவளுடைய ஃப்ரெண்டு விட மாட்டேன்றான். போ போ காயா, போய் தப்பிச்சு போ அப்படின்ற மாதிரி இவளை அமுச்சு விட, கவலைப்படாத டெஸ், நான் உடனே போயிட்டு அந்த போட்டை எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இப்ப தண்ணியில வேகமா நீந்திக்கிட்டு ஒரு வழியா அந்த டாக்டருடைய போட்டுக்கு வந்து ரீச் ஆயிரா. அப்படி இவ அந்த போட்டுக்குள்ள வந்ததும் நேரா உள்ள போயிட்டு அந்த போட்டை ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்றா. நான் எதுவும் சரியா ஒர்க் ஆகல, இவளுக்கு எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியல. உடனே இவ அங்க இருக்க டெலிகாம் மூலியமா எமர்ஜென்சி டீமுக்கு கான்டாக்ட் பண்றா. இந்த காலும் கனெக்ட் ஆயிடுது. உடனே இப்ப நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிட்டு ப்ளீஸ் எங்களை வந்து ரெஸ்கியூ பண்ணி கூட்டு போங்கன்ற மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்க. மேடம், அதுக்கு நீங்க முதல்ல இருக்கக்கூடிய அந்த லொகேஷன் எங்களுக்கு தெரியணும், நீங்க பின் பாயிண்ட் பண்ணோம்னா அந்த போட்ல கண்டிப்பா எமர்ஜென்சி இண்டிகேட்டர் ரேடியோ பீக்கன் இருக்கும், அதை தேடி கண்டுபிடிங்கன்ற மாதிரிலாம் கால்ல இருக்க அந்த நபர் நம்ம ஹீரோனுக்கு கைட் பண்ண ஹீரோனும் தேடி பார்க்கறாங்க. அப்போ பக்கத்துல இருக்கக்கூடிய லேப்டாப்பை பார்த்தா அதுல இவங்கள மாதிரியே இதுக்கு முன்னாடி பல பேர்த்த பிளாக் மார்க்கெட்ல ஆர்கன் திருடி விற்கிற கும்பலா செயல்பட்டு இருக்காங்க. அவங்களுடைய போட்டோஸ் எல்லாம் ஒண்ணுனா வந்துட்டு இருக்கு. அதுல நம்ம ஹீரோனோட போட்டோவும் இருக்கு. கொஞ்சம் விட்டுருந்தா ஹீரோயினையும் மறுகையா பண்ணிருப்பாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இவங்க அங்கிருந்து தப்பிச்சு இந்த போட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு கும்பல் கிட்ட நாங்க மாட்டிக்கிட்டோன்ற விஷயத்தையும் டெலிகாம் மூலியமா இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிட்டு இருக்கா. எல்லாம் சரிங்க, நீங்க முதல்ல ரேடியோ இண்டிகேட்டர் கண்டுபிடிச்சு அதை ஆன் பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களை ரெஸ்கியூ பண்றதுக்கு எங்க டீமால நீங்க இருக்க எக்ஸாக்ட் லொகேஷனுக்கு வர முடியும். ஸோ முதல்ல அதை கண்டுபிடிக்கணும்னே உடனே நம்ம ஹீரோ அங்க இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் ஓபன் பண்ணா உள்ள இவங்க சொன்னபடியே அந்த ரேடியோ இண்டிகேட்டர் இருக்கு. ஆனா அதை எப்படி ஆன் பண்றதுன்னு தெரியல. கூடவே ஒரு ஃபிளார் கன்னும் கிடைச்சிருக்கு. இதை ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு நம்ம ஹீரோயின் அவங்க சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன் படி அந்த ரேடியோ இண்டிகேட்டரை ஆன் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த போட்டுக்குள்ள யாரோ ஏறின மாதிரியான ஒரு சத்தம். அந்த சத்தம் கேட்டதும் ஹீரோயின் இப்ப அப்படியே உள்ளுக்குள்ள போய் பதுங்கிக்கிறாங்க. ஹீரோயின் பயந்தது போலவே இப்ப அந்த போட்டுக்குள்ள ஏறி இருக்கிறது வேற யாரும் இல்ல, இந்த சைக்கோ ரே. அவன் ஹீரோனை தூக்கிட்டு போறதுக்காக திரும்பவும் இந்த போட்டுக்குள்ள வந்திருக்கான். ஹீரோனை தேடிக்கிட்டு அப்படியே நேரா உள்ளுக்குள்ள வந்து பாக்குறான். உள்ள யாரும் இல்ல. அப்படியே தேடினபடியே மேல ஓபன் பண்ணி இவன் வெளியேறிடுறான். கீழே தானே இருந்தாங்க, எங்கடா போனாங்கன்னு ஹீரோயின் பார்த்தா அங்க ஃப்ளோர் கடியில ஒளிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. அதுல இருந்து அப்படியே வெளியேறி இவங்க கையில அந்த ரேடியோ இண்டிகேட்டர் அதை எடுத்துக்கிட்டு கையில அந்த ஃபிளார் கன்னோடு வெளியில வராங்க. அந்த சைக்கோ எங்க இருக்கான்னு சொல்லிட்டு தேடிட்டு வெளியில வந்தா டப்புன்னு அவன் பின்னாடியே வந்து ஹீரோனை வந்து பிடிச்சிருவானா. அவ்வளவுதான், இந்த சைக்கோ கிட்ட ஹீரோ நல்லா வசமா மாட்டிக்கிறாங்க. இப்போ அவன் கையில இருக்க ஷார்ப்பான கத்தியால ஹீரோயின் வயித்துல சக்குன்னு ஒரு குத்து. அவ்வளவுதான், நம்ம ஹீரோயின் அப்படியே ரத்தம் ப்ளீட் ஆகி அப்படியே கீழே விழுந்து கிடக்கும்போது அந்த கத்தி குத்திலே நம்ம ஹீரோயின் அந்த சைக்கோ அப்படியே பாக்குறாங்க. பார்வையிலே அவனை செடியூஸ் பண்ற விதமா அவன் கிட்ட நெருங்கி போகும்போது அப்படின்னு நம்ம ஹீரோயின் அவங்க கையில இருந்த பிளார் கன்னால அந்த சைக்கோ வாயிலே ஷூட் பண்ணிடுறாங்க. அவ்வளவுதான், அந்த சைக்கோ வாயிலே சுடு வாங்கி துடிதுடிச்சு போய் இறந்து போயிடுறான். ஒரு பக்கம் நம்ம ஹீரோயினுக்கும் வயித்துல கத்தி குத்தி ஏற்பட்டு இவங்களால நகர கூட முடியாத நிலைமையில இருக்காங்க.
பக்கத்துலேயே தான் அந்த ரேடியோ இண்டிகேட்டர் இருக்கு. ஆனா அதை இன்னும் இவங்களால ஆன் பண்ணவே முடியல. அப்படியே நேரம் போய்கிட்டு இருக்கு. இவங்களால இன்னமும் அந்த ரேடியோ இண்டிகேட்டரை ஆன் பண்ண முடியல. அந்த கோவத்துல அதை தூக்கி வீசி அடிக்கிறாங்க. அந்த இண்டிகேட்டர் இந்த போட்டுடைய எட்ஜில் போயிருக்கு. அப்படியே இப்போ மொத்த போட்டும் தண்ணியில மிதந்துட்டு அப்படியே ஷேக் ஆகிட்டே இருக்க லாஸ்ட் மினிட்ல அந்த எட்ஜில் இருந்த அந்த ரேடியோ இண்டிகேட்டர் அப்படியே ஸ்லிப் ஆகி தண்ணிக்குள்ள விழுந்த உடனே அந்த இண்டிகேட்டர் ஆன் ஆகி பிளிங்க் ஆகிட்டு இருக்கு. அவ்வளவுதான். இந்த நேரத்துக்கு இவங்க இருக்கக்கூடிய அந்த எக்ஸாக்ட் லொகேஷன் ரெஸ்கியூ டீம் போய் சேர்ந்திருக்கும். அப்படியே காலையில விடிஞ்சதும் ஹீரோயின் இருக்கக்கூடிய அந்த போட்டை நோக்கி ரெஸ்கியூ டீம் வேகமா வந்து இந்த போட்டுக்குள்ள வந்து பாக்குறாங்க. ஒரு பக்கம் கத்தி குத்து வாங்கி ரத்தப்போக்குல மயங்கி எடுக்கிற நம்ம ஹீரோயின் இன்னும் அவ சாகல. உடனே அவளுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி அங்க வந்து ரெஸ்கியூ பண்றதுக்கான வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க ஆல்ரெடி இந்த சைக்கோ ரே கொடூரமா இறந்து கிடக்குறான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினை ஹெலிகாப்டர் வச்சு ரெஸ்கியூ பண்ணி தூக்கிட்டு போறாங்க. இன்னமும் நம்ம ஹீரோயினுக்கு சுயநினைவு மூச்சு எதுவுமே வரல. தொடர்ந்து இவங்க சிபிஆர் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அதே கடல்ல டியூப்ல மிதந்துட்டு இருக்க ஹீரோயின் ஃப்ரெண்டான டெசா அவளையும் ரெஸ்கியூ பண்றாங்க. அவளுக்கு எதுவும் ஆகல, அவ உயிர் பொழிச்சிரா. ஆனா இந்த பக்கம் ஹீரோயின் இன்னமும் கண் முழிக்கல. இவங்களும் தொடர்ந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டே இருக்காங்க. லாஸ்ட் மினிட்ல போய் சேர்ந்துட்டா, இதுக்கப்புறம் மூச்சு வர போறது இல்லைன்னு பார்த்தா டப்புன்னு நம்ம ஹீரோனுக்கு பல்ஸ் வந்துருமா. Yes, ஒரு வழியா ஹீரோயின் பொழைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே இந்த டீம் ரெஸ்கியூ பண்ணி கரைக்கு கொண்டு வந்துறாங்க. ஃபைனலா இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் உயிர் பொழைச்சி இவங்களுடைய ஃபேமிலி கிட்ட வந்து சேர்றாங்க. இப்படியே இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. என்ன மக்களே, இந்த சர்வைவல் த்ரில்லர் உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம தமிழ் மினி தியேட்டரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிட்டாதான் நாங்க எங்க மினி தியேட்டர்ல தினமும் ரிலீஸ் பண்ணக்கூடிய படங்கள் எல்லாம் டைமிங்க்கு உங்க கைக்கு வந்து சேரும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த லைக், கமெண்ட், ஷேர் இதெல்லாம் பண்றீங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான தரமான திரைப்படத்தோட நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். டாடா, பை பை.